இலங்கை அணி அடுத்ததாக ICC T20 உலகக்கிண்ணத்தில் விளையாட இருக்கிறது. இந்த போட்டித் தொடர் ஜூன் 1ஆம் தேதி ஆரம்பமாக இருக்கிறது. மேற்கிந்திய தீவுகள் மற்றும் அமெரிக்காவில் தான் இந்த போட்டித் தொடர் நடைபெற இருக்கின்றதையும் ஞாபகப்படுத்திக் கொண்டு இந்த போட்டித் தொடருக்கான ஆரம்ப கட்ட குழாம் இல்லாவிட்டால் பூர்வாங்க குழாம் 25 பேர் கொண்ட பூர்வாங்க குழாம் பிரதாப் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக வனிந்து ஹசரங்க தலைமையில் அறிவிக்கப்பட்ட இந்த குழாத்தில் பல இளம் வீரர்களுக்கு வாய்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. அதே போல 2 பிரபல வீரர்களுக்கு கிட்டத்தட்ட 2 ஆண்டுகளுக்கு பிறகு தேர்வாளர்கள் வாய்ப்பளிக்கவும் இந்த குழாத்தில் உள்வாங்குவதற்கும் நடவடிக்கை எடுத்திருக்கிறார்கள்.
ஆமாம் ரிஷாடு, இதனை பார்க்கும்போது இலங்கை குலாத்தை, அதாவது முதற்கட்ட குலாத்தை உத்தியோகபூர்வமாக அறிவிக்கவில்லை. எமக்கான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. 25 பேர் கொண்ட குழாம் தற்போது பயிற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றார்கள். முக்கியமாக IPL தொடரிலே விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்களை தவிர்த்து முக்கியமாக நுவான் துஷார, விஜயகாந்த் வியாஸ்காந்த், அதே நேரம் துஷ்மந்த் சமீர, மைஸ் தீக்ஷண போன்ற வீரர்கள், மதீஷ பத்திரன போன்ற வீரர்கள் IPL தொடரில் விளையாடி வருகின்றார்கள். எனவே அவர்களை தவிர்த்த ஏனைய வீரர்கள் 25 பேர் கொண்ட குழாத்தில் அடங்கியிருக்கும் வீரர்கள் தற்போது பயிற்சிகளை ஆரம்பித்திருக்கின்றார்கள் கொழும்பு ஆர் பிரேமதாச மைதானத்திலே. எனவே இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே முக்கியமாக 25 பேர் கொண்ட குழாமானது 15 பேர் கொண்ட குழாமாக மாற்றப்படும் இறுதி குழாம் அறிவிக்கப்படும் போது. எனவே அதற்கிடையில் இந்த குழாத்தை வைத்து 2 பயிற்சி போட்டிகளில் விளையாடுவதற்கு, 2 பயிற்சி போட்டிகள் அல்ல, குழாத்துக்கு இடையிலான பயிற்சி போட்டிகளில் விளையாடுவதற்கு இலங்கை கிரிக்கெட் சபை ஏற்பாடு செய்திருக்கின்றது. காரணம், இலங்கை கிரிக்கெட் அணிக்கு எதிர்வரும் காலங்களிலே T20 உலகக்கிண்ணத்துக்கு முன்னால் எந்த ஒரு தொடருமே இல்லை. எனவே அதற்கு பதிலாக குழாத்துகளுக்கு அதாவது இலங்கை குழாம் 25 பேர் கொண்ட குழாத்திலே 2 அணிகளாக வகுத்து அந்த போட்டிகள் நடைபெற இருக்கின்றன. எனவே இதனை பொறுத்தவரையிலே இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே முக்கியமான 2 மாற்றங்கள் நீங்கள் குறிப்பிட்டது போன்று பானுக ராஜபக்ச மற்றும் நிரோஷன் டிக்வெல் ஆகிய 2 வீரர்கள் மீண்டும் அணிக்குள் வரவழைக்கப்பட்டிருக்கிறார்கள். முக்கியமாக 2021ஆம் ஆண்டுக்கு பிறகு நிரோஷன் டிக்வெல்ல போட்டிகளில் விளையாடவில்லை T20 போட்டிகளில். அதே நேரம் பானுக ராஜபக்ச கடந்த 15 மாதங்களாக இலங்கை குழாத்துக்குள்ளே உள்வாங்கப்படவில்லை. குழாத்துக்குள்ளே உள்வாங்கப்பட்டாலும் அவருக்கான வாய்ப்புகள் தேசிய அணியிலே கிடைக்கவில்லை. நாங்கள் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தோம், பானுக ராஜபக்ச போன்ற ஒரு வீரர் இலங்கையின் மத்திய வரிசையை வேகமாக ஓட்டங்களை குவிப்பதற்கு ஒரு தேவையான வீரர். எனவே அவருக்கான குழாத்தில் வாய்ப்பு கிடைத்திருக்கின்றது. ஆனால் இதனை இலங்கை கிரிக்கெட் சபை எவ்வாறு மேற்கொண்டிருக்கின்றது என்ற காரணம் தெரியவில்லை. இறுதியாக நடைபெற்றிருந்த ஆப்கானிஸ்தான் தொடராக இருக்கட்டும், பங்களாதேஷ் தொடராக இருக்கட்டும், ஜிம்பாப்வே தொடராக இருக்கட்டும், இதிலே எந்த ஒரு வாய்ப்புமே பானுக ராஜபக்சவுக்கு வழங்கவில்லை. அதே நேரம் நிரோஷன் டிக்வெலவும் குழாத்தில் இருந்தால் அவருக்கும் வாய்ப்பு வழங்கவில்லை. ஆனால் எந்த காரணத்துக்காக அணிக்குள் உள்வாங்கி இருக்கின்றார்கள் என தெரியவில்லை. ஒரு உலகக்கிண்ணம் போன்ற ஒரு தொடருக்கு செல்லும் போது அனுபவ வீரர்களாக இருந்தாலும் அவர்களுக்கு பயிற்சி அவசியம். முக்கியமாக ஒரு சர்வதேச போட்டிகளில் விளையாடிய அனுபவம் தொடர்ச்சியாக இருந்த வண்ணம் இருந்தால்தான் அவர்களால் நேரடியாக உலகக்கிண்ணம் போன்ற தொடரில் பிரகாசிக்க முடியும். எனவே திடீரென குழாத்துக்குள் அழைத்து அவர்களை உலகக்கிண்ணத்துக்கு நேரடியாக அழைத்துச் செல்வது எவ்வாறான ஒரு விடயமாக இருக்கும் என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனாலும் கூட இவர்கள் உள்வந்திருப்பது மிகவும் ஒரு சிறப்பான விடயம். ஆனால் நிரோஷன் டிக்வெல்லவின் வருகை சற்று கேள்விக்குரியதாக இருக்கின்றது. காரணம், இலங்கை அணியிலே ஏற்கனவே பல விக்கெட் காப்பு துடுப்பாட்ட வீரர்கள் இருக்கின்றார்கள். முக்கியமாக குசல் மெண்டிஸ் தான் விக்கெட் காப்பு துடுப்பாட்ட வீரராக செயற்படுவார். அவரை தாண்டி சதீர சமரவிக்ரம இருக்கின்றார். எனவே இவர்களை தாண்டியும் ஏன் இன்னும் ஒரு விக்கெட் காப்பாளர் அணிக்குள் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் பத்தும் நிசங்க ஏற்கனவே இருக்கின்றார். எனவே இன்னும் ஒரு ஆரம்ப துடுப்பாட்ட வீரர் அணிக்குள் உள்வாங்கப்பட்டிருக்கிறார் என்ற கேள்வி இருக்கின்றது. குசல் பெரேரா கூட இருக்கின்றார். எனவே நிரோஷன் டிக்வெல்ல ஏன் இணைக்கப்பட்டிருக்கிறார் என தெரியவில்லை. அதே நேரம் துஷ்மந்த சமீர உபாதைக்கு பின்னர் குழாத்துக்குள் 25 பேர் கொண்ட குழாத்துக்குள் வருகை தந்திருக்கின்றார். எனவே சில சில மாற்றங்கள் இருக்கின்றன. ஆனால் அதிகமாக ஏற்கனவே விளையாடிய வீரர்கள் தான் இருக்கின்றார்கள். கமிந்து மெண்டிஸ் போன்ற வீரர்கள் ஏற்கனவே விளையாடிய வீரர்கள். அந்த நேரம் அஞ்சலோ மேத்யூஸ் அனுபவ வீரராக அணியில் தொடர்ந்து இடத்தை தக்க வைத்திருக்கிறார். எனவே அவருடைய இறுதி T20 உலகக்கிண்ணமாக கூட இது இருக்கலாம். எனவே குழாத்தை பொறுத்தவரையிலே சரியாக இருக்கின்றது. ஆனாலும் இதிலிருந்து எவ்வாறு அந்த 15 பேர் கொண்ட குழாத்தை அறிவிக்கப் போகின்றார்கள் என்ற கேள்விதான் இருக்கின்றது.